நெருங்குங்கள் உங்கள் வாழ்வில் இல்லை என்றாலும் எதை நீங்கள் இழந்திருந்தாலும் அந்த கவலையை இறைவன் நீக்கி அவனை அவனிடத்திலே நெருங்குவதற்குரிய வாய்ப்பை இறைவன் கொடுத்து உங்களுக்கு வேண்டுமோ அதை கேட்டுப் பெறுவதற்குரிய அவகாசத்தையும் இறைவன் நீட்டித்து தருவான் இந்த ஒரு புரிதலை புரிந்தால் இந்த நேரத்தை பயன்படுத்தினால் இந்த நாளை பயன்படுத்தினால் இந்த நொடியை நமக்காக நாம் அமைத்துக் கொண்டால் இந்த உலக வாழ்வில் நாம் வெற்றியை நோக்கி பயணிக்க கடந்த காலத்தை எண்ணி பயந்து கவலை கொண்டு அழுது புலம்பி நிகழ்காலத்தை அழிப்பதோ எதிர்காலம் வராத எதிர்காலத்துடைய பயத்தை கொண்டு நிகழ்காலத்தை அழிப்பதோ கிடையாது இந்த மூச்சுக்கு கவனம் கொடு அடுத்த நாள் காலையில் வெளிப்பதற்கு இறைவன் அவகாசத்தை உனக்கு கொடுத்தால் இறைவனுக்கு நன்றி சொல்லி இறைவா இந்த நாளில் என்னை நான் சரிபடுத்துகிறேன் கடந்த காலமே என்னிடத்திலே வந்துவிடாது உன்னை குறித்து நான் கவலைப்பட போவதில்லை உன்னை நினைத்து நான் போவதில்லை நான் இழந்த இழப்புகளை நினைத்து நான் நான் போவதில்லை நான் பெறுவதற்கு இறைவனிடத்திலே வாங்கி பெறுவதற்கு இறைவன் எனக்கு கொடுப்பதற்கு தான் இந்த மூச்சை கொடுத்திருக்கிறான் அவனிடத்திலே எது இல்லையோ எதை நான் இழந்தேனோ அதை சரிபடுத்துவதற்கு அவனை அழைப்பேன் அவனுக்கு கொடுப்பான் நீ வந்து விடாதே நீ சென்றுவிடு எதிர்காலமே நீ வரவே இல்லை உன்னை குடித்த பயம் எனக்கு எதற்கு நான் நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்துகிறேன் இந்த நேரத்தில் நான் என்னை மாற்றிக் கொள்கிறேன்